ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க நான் மகாராஜா திரைப்படத்தை பார்த்தேன். உண்மையிலேயே வேறு லெவல். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, சோஷியல் மீடியாவில் நான் நிறைய மீம்ஸ் பார்த்தேன் மகாராஜா திரைப்படத்தோட அந்த அவுட்புட் எப்படி இருக்குன்னு. ஆனால் படமாக பார்க்கும்போது அந்த படம் வேறு லெவல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு திருப்தி கிடச்சிதுங்க. அதுவும் பர்டிகுலராக லாஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைரக்டர் வேறு லெவலில் வச்சு செஞ்சுருக்காரு. இந்த படத்தை பற்றின எந்த டீட்டெயிலும் நான் சொல்ல போகிறதில்ல. விஜய் சேதுபதிக்கு இந்த படம் ஐம்பதாவது படம். ஆனால் உண்மையிலேயே ஐம்பதாவது படத்தில் நடித்த ஒரு ஹீரோ மாதிரி நடிச்சிருக்க மாட்டார். அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை தான் அழகாக கொடுத்துருப்பாரு. படத்தில் ஒரு அஞ்சு வில்லன்கள் இருக்காங்க. அஞ்சு வில்லனோட போர்ஷன்ஸும் வேறு லெவலு. இந்த படத்தோட முழுமையான வெற்றியை கொண்டாடுற ஒரே தகுதி அந்த படத்தோட டேரக்டருக்கு தாங்க இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்கிரிப்ட்லேயே இந்த படத்தை முடிச்சிட்டாரு. ஃபைவ் பர்சன்ட் தான் ஷூட்டிங். படத்துக்கு பெரிய பட்ஜெட்லாம் ஒன்றும் கிடையாது. படம் ஸ்டார்டிங்கில் அப்படியே தான் போகுது. லாஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம மனசில் நின்று போகுது இந்த படம். நாம் அண்மை காலமாக நிறைய திரைப்படங்களை பார்க்குறோம். ஆனால் அதில் சில படங்கள் தான் நம்ம மனசில் நிற்கும் படம் பார்த்ததுக்கப்புறம். மற்ற படம் எல்லாமே அதை பார்க்குற நேரம் தான். அது எவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் பார்க்குற நேரம் தான். பார்த்துட்டு வெளியே வரும்போது மறந்துடுவோம். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு. எல்லா கேரக்டரும் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க. சில இடங்களில் யதார்த்தம் மிஸ் ஆகுது. ஆனால் அந்த குறைகள் கூட குறையாக தெரியல. ஓவராலாக படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது எல்லா நடிகர்களும் நம்ம மனசில் நிற்கிறாங்க. எல்லாரையும் பாராட்டணும்னு தோணுது. குறிப்பாக இதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் இந்த நடிகர் ஏன்டா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரி அவரோட லெவல் ஆஃப் ஆக்டிங் வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் மகாராஜா திரைப்படங்கள் பார்க்காதவங்க உங்கள் ஊர் தேட்டரில் போச்சுன்னா பாருங்கள், இல்லை ஓடிடியில் பார்க்கலாம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. மகாராஜா திரைப்படம் தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் போன்ற லாங்குவேஜ்லேயும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அதுவும் ஹிந்திக்காரங்க இந்த படத்தை கொண்டாடுறாங்க. இப்படிப்பட்ட திரைப்படங்களில் தமிழ் சினிமா டைரக்டர்கள் எடுக்கணும். இந்த மாதிரி கதைக்கு முக்கியத்துவமான திரைப்படங்களை எடுத்தால் தான் தமிழ் சினிமாவும் நல்லா இருக்கும், கலைஞர்களும் நல்லா இருப்பாங்க. அதை விட்டுட்டு ஜாதி படம் எடுக்கிறது, அரசியல் உள்நோக்கத்தோட திரைப்படங்கள் எடுக்கிறது, மதவாத படம் எடுக்கிறது, ஒரு பெரிய ஹீரோவோட கால்ஷீட் கிடச்சிச்சுன்றதுக்காக அந்த ஹீரோவுக்கு பில்டப் கொடுத்து படத்தை எடுத்து சொதப்பி வைக்கிறது, நெப்போட்டிசம் என்ற பேரில் நடிகர்களோட வாரிசுகளையும் அரசியல்வாதிகளோட வாரிசுகளையும் பெரிய தொழிலதிபர்களோட வாரிசுகளையும் அறிமுகப்படுத்துறதுக்காக படங்கள் பண்ணி நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. கதையே இல்லைன்னா டக்குன்னு பெரிய ஹிட்டான ஒரு பழைய படத்தோட பார்ட் டூன்னு எடுத்து பெரிய பட்ஜெட்டில் மக்களை வந்து தேட்டரில் கொண்டு வந்து ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி பண்ணுறத விட கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் எடுத்தால் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் நூறு தேட்டருக்கு மேலே மூடி இருக்காங்க. இதுக்கு காரணம் ஓடிடி வந்ததுனாலையோ இல்லை செல்ஃபோனில் படம் பார்க்கறதுனாலையோ இல்லை, நல்ல படங்கள் வரல, அவ்வளோதான். இந்த மகாராஜா போன்ற நல்ல திரைப்படங்களை ஓடிடியில் பார்த்ததுக்காக எவ்வளவோ பேர் வருத்தப்படுறாங்க, இந்த படத்தை தேட்டரில் பார்க்காத போயிட்டோமேனு.
அப்படிப்பட்ட படங்களை கொடுத்து தேட்டருக்கு வர வைங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் மகாராஜா படம் பார்த்துருந்தீங்கன்னா நூற்றுக்கு எவ்வளவு மார்க்கு இந்த திரைப்படத்துக்கு கொடுப்பீங்க? உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.